வணக்கம் இது குரலின் சிறப்பு நேர்காணல் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா சிஎஸ் சி எஸ் கோட்டீஸ்வரன் அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் வளவன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு கிட்டத்தட்ட ஜாமீன் வழக்கு இறுதிக்கிட்டத்தை உச்சநீதிமன்றத்தில் எட்டி இருக்கிறது பல விதமான விஷயங்கள் வருது இடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு கேஸ் இந்த வேலைக்கு பணம் வாங்கியது அந்த கேஸ் இல்லைனா வேறு ப்ரடிக்கேட் அஃபன்ஸ் கூட இருக்குது நாங்கள் அதில் கூட கைது பண்ணுறது அல்லது கன்விக்ஷன் வாங்கி தருவோம் அப்படிங்கிற மாதிரியான நிலையை நோக்கி போயிருக்கு ஓராண்டை கடந்து சிறையில் இருக்கிறவர் அப்படிங்கிற ஒரு வகையில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுக்க வாய்ப்பு இருக்கா எப்படி பார்க்குறீங்க வாய்ப்போட தன்னம்பி அந்த அந்த அளவுகள் பார்த்திங்கன்னா நாலாவது நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறது ஏனென்றால் மணிஷி சோடியாவுக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது பெயில் கிடைத்து விட்டது அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு வாட்டி பெயிலில் வந்துட்டு அப்புறம் திருப்பி இன்னொரு வாட்டி போயிருக்காரு ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு பெயில் கிடச்சிருக்கு அப்போ ஒவ்வொரு இந்த அமலாக்கத்துறையாலோ இல்லை மத்திய நீதி விசா அதாவது மத்திய ஏஜென்சிஸ் சிபிஐ இன்கம் டேக்ஸ் அது மாதிரி நிறைய வழக்குகள் பதியப்படுறாங்க அமலாக்கத்துறை அதில் ஒவ்வொரு கேஸ்லையுமே பார்த்து பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சிகள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த எதிர்கட்சிகளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நிவாரணம் கிடைக்குது அது தீர்வாகாது நிவாரணம் கிடைக்கிறது அது கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வேறு ஒரு கேஸு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் பொழுது கூட இந்த ஊப்பா சட்டம் என்று சொல்லுவாங்க அன்லாஃபுல் அசம்பிளி அதாவது தேசியத்துக்கு எதிராக அதை வந்து உங்களுக்கு நாட்டு மக்களோட அந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கலாம் இல்லை மக்கள் பிரிவினைவாதம் பண்ணுறதா இருக்கும் இல்லை தீவிரவாத செயலாக இருக்கலாம் அந்த மாதிரி செயலில் நீங்கள் கைது செய்தால் கூட ஜெயில் என்பது வந்து ஒரு ஒரு சட்டம் இருக்குது பெயிலுன்னு ஒரு விஷயம் இருக்குது அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பெயில் இஸ் ரூல் ஜெயில் இஸ் எக்ஸெப்ஷன் சொல்கிறாங்க அப்போ பெயில் என்பது சட்டத்தின்படி ஒருத்தரை நீங்கள் கைது செய்தீங்கன்னால் அவர்களுக்கு பெயில் என்பது சட்டமாகும் நீங்கள் எந்த சட்டத்தால் கைது செய்கிறீங்களோ அதே சட்டத்தால் பெயில் ஆகும் அப்போது அவங்க ஜெயிலில் இருக்கணுமா தண்டனை குற்றவாளியா இல்லை தண்டனை இல்லாத நிரபராதியா அப்படின்றது கோர்ட்டு தான் முடிவு செய்யணும் அதை வந்து விசாரணைத்துறை பண்ணக்கூடாது அப்படின்றது தெளிவு இதுதான் இந்த நாட்டினுடைய சட்டம் ஆனால் இந்த சட்டத்தை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுக்கு சாதகமாக வளைத்து அதை வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க இப்போ ஐயா செந்தில் பாலாஜி அப்போ என்ன பத்திரிகையாளர் ஐயா செந்தில் பாலாஜி கண்ணியமானவர் அவர் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படி பேசுகிறார் அப்படி கிடையாது நான் என்றைக்குமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நம்ம வந்து வக்காலத்துவோம் அதற்கு அவங்க வக்கீல் இருக்கிறாங்க இதில் என்ன பார்க்க வேண்டியதுன்னா அந்த பேட்டர்ன் இருக்குது பாருங்கள் இப்போ செந்தில் பாலாஜிக்கு என்ன பேட்டர்னோ அதே தான் மனோசிசியோடையா இருக்குது மனேஷ் சிசோடியாக்கு என்ன பேட்டனோ அதே தான் அரவிந்த் கெஜ்ரிவால்க்கு அரவிந்த் கெஜ்ரிவால்க்கு என்ன பேட்டனோ அதே தான் உத்தரப்பிரதேசில் இருக்கிற ஒரு சில தலைவர்களுக்கு அதேதான் வந்து வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள் கீழே இருக்கிற கட்சிக்காரர்களுக்கு இதே தான் வந்து சஞ்சய் ராவத்தின் மீது ஒரு காலத்துல பாய்ஞ்சது அப்போ எதிர்கட்சிகள் மீது தான் இந்த நிறுவனங்கள் பாய்கிறது ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவா இருக்கிற நிலைப்பாடுலையோ இல்லை அஜித் பவார் போன்றவர்களையோ இல்லை ஐயா எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களையோ இந்த விசாரணைத்துறையோ இல்லை இந்த கைது நடவடிக்கை என்பது கிடையாது அப்போது உங்களோட அந்த லட்சணத்தின் மீது சந்தேகம் வருகிறது கோர்ட்டுமே இதை வந்து கேள்வியாக கேட்கிறது அப்போ கோர்ட் வந்து அடிப்படையில் வந்து இப்போ ஒரு வருஷம் இருந்துட்டாங்க இதுக்கு மேலே இவர் வெளியில் விட்டு என்ன எவிடென்ஸ் உடைக்க போகிறாரு என்ன அப்படின்ற மாதிரி அந்த புள்ளியில் வரும்போது மேபி அவருக்கு வந்து பெயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் இருக்கவோட வழக்கறிஞர்களுமே வந்து இப்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா பெயில் பாசிபிலிட்டிஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அவருக்கு வந்து விரைவில் ஜாமீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க வேற எதனா செக்ஷனில் போட்டு அவரை கைது செய்வாங்களா அமலாக்கத்துறை இல்லை வேறு எதனா புதுசாக கேஸ் போடுவாங்களா அப்படின்றது அமலாக்க துறைக்கு தான் தெரியும் அந்த வேலைகளும் அவங்க அடிக்கடி செஞ்சுட்டு தான் இருக்காங்க ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடியில் பெயில் கொடுக்க போதுங்கிற விஷயத்த கிட்டத்தட்ட ஸ்மெல் பண்ணிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிபிஐ அவரை ஜெயிலுக்குள்ளேயே கைது பண்ணதை பார்த்தோம் இப்போ இதுலேயுமே சொல்கிறாங்க வேற ரெண்டு பிரடிகேட் அஃபென்ஸ் இருக்குது ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இடி அந்த கேஸ் குள்ள வரல அது எம்பிஎம்எல்ஏ கோர்ட்டில் இருக்குது நாங்கள் அதை வச்சு கூட இவரை திரும்ப எடுத்து எங்களால் கன்விக் பண்ண முடியும் அதனால ரிலீஸ் பண்ணிடாதீங்கன்னு சுப்ரீம் கோர்ட்லேயே வாதாடும் பொழுது தான் ஜட்ஜி கேட்குறாரு பிரடிகேட் அஃபென்ஸ் வந்து ட்ரையலே போகாமல் நீங்கள் எப்படி இடி கன்விக்ஷன் வாங்கி கொடுப்பீங்க நாளைக்கு இதில் ரிலீஸ் ஆனால் அது எப்படி ஏற்றுக்க முடியுங்கிற ஒரு ரைஸ் பண்ணுறாங்க அப்போ ஈடி வந்து ப்ரெடிக்கல் அஃபென்ஸ் இருக்கும்போது நடப்பது என்பது டபுள் ஜியோ பேடிங்கிற பாயிண்ட்டுக்கு போகுதா தட் அது வந்து டபுள் ஜியோ பாடி அதாவது ஒரு குற்றத்துக்கு ஒரு முறை தான் தண்டனை அப்படின்றது சட்டம் உங்களுக்கு டபுள் ஜியோ பாடி என்னென்னா ஒரு குற்றத்துக்கு இரண்டு முறை தண்டிக்கப்படுறதோ இல்லை ஒரு குற்றத்தை வைத்து இரண்டு மூன்று வாட்டி மிரட்டுறது உருட்டுறது தான் அந்த டபுள் ஜியோ பாடி என்று சொல்லலாம் இப்போ இது இன்னும் சாதாரண மக்களுக்கு புரிகிற வகையில் நம்ம ஒரு எடுத்துக்காட்டோடு சொல்லணுன்னா இரண்டு எடுத்துக்காட்டுகள் இதில் ஒன்று வந்து இந்த சமீபத்தில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சி வி சண்முகம் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணி போராட்டம்லாம் அறிவிச்சிருந்தார் அப்பொழுது அவர் மீது வந்து ஒரு வழக்கு பதியப்பட்டது என்னென்னா கொரோனா காலத்தில் சட்ட விதிமீறலுக்கு மீறி அவர் வந்து கூட்டத்தை சேர்த்தாரு அப்படின்னு இது சமீபமாக சேர்க்கப்பட்ட வழக்கு இதற்கு முன்னாடி ஒரு வழக்கு சேர்த்துருந்தாங்க என்னன்னா இவர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஆபாசமாக பேசிட்டாரு அவதூறு பரப்பி விட்டார் இரண்டு மக்கள் குரூப் கிட்ட இவர் வந்து வன்மையை வந்து ஊதிட்டார் சண்டை வந்து அங்கே வர்றதுக்கு ஒன்று ஒரு காரணியாக இருந்தால் சொல்லிட்டு வழக்கு இது அதாவது சி வி சண்முகம் கூடுனது ஒரே இடம் பேசுனது அதே இடம் ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இரண்டு எஃப்ஐஆர் பதியப்படுது அப்போ ஜட்ஜி கேட்குறாரு எப்பா இந்த வழக்கானதுலேருந்து அவருக்கு நிவாரணம் கிடையிது அதாவது முதலமைச்சரை எதிர்த்து பேசினார் அப்படின்னா அவர் வந்து இவரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் அவர் வேறு அரசியல் கட்சியை சார்ந்தா அரசியல் காரணங்களுக்காக ஒரு விமர்சனம் வைத்தோம் அப்படி ஒருவேளை அது யாரெல்லாம் பாதிச்சிருந்தால் நான் வந்து அதற்கு வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னு அவர் கோர்ட்டில் சொன்னதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாங்க அந்த கேஸில் வந்து விடுவிக்கிறாங்க உடனே அந்த கேஸில் வந்து விடுவிச்சவன என்ன பண்ணிட்டாங்க கொரோனா காலத்தில் இவர் கூட்டத்தில் அதிகமாக சேர்த்தாருன்னு சொல்லிட்டு அந்த ஈவென்ட்டையே வச்சு அடுத்த எஃப்ஐஆர் போட்டவனே கோர்ட்டு சொல்வது இது பாரு அப்போ அன்னைக்கு தப்புனா நீ அன்னைக்கே எஃப்ஐஆர் போட்டு அந்த செக்ஷனையும் அந்த கேஸிலேயே சேர்த்துருக்கணும் பேசுனதுக்கு ஒரு சட்ட ஒரு எஃப்ஐஆரும் கொரோனா காலத்தில் மக்களை சேர்த்ததுக்கு இன்னொரு சட்டம் இன்னொரு செக்ஷன் போட்டு இரண்டு வாட்டி நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு ஒரே ஒரு ஒரு விஷயத்துக்கு ரெண்டு முறை எஃப்ஐஆர் போட்டு ரெண்டு கேஸ் தனியாக நடத்த முடியாது இது டபுள் ஜியோ படியாக ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த வழக்குலேருந்து நிவாரணம் கொடுக்குறாங்க அந்த வழக்கை வந்து தள்ளி வச்சிடுறாங்க ஒத்தி வைக்கிறாங்க அப்போ இதோடு நம்ம இப்போ செந்தில் பாலாஜி அவர்களும் பார்ப்போம் இப்போது அமலாக்கத்துறை என்ன நினைக்கிறாங்கன்னா இவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரா இல்லையான்றது இன்னும் வெளியில் வரல ஆனால் வேலை வாங்கி தருவதாக பொதுமக்களிடம் இல்லை அந்த ஓட்டுநர் வேலை ஆசை இருக்கிறவங்க கிட்ட கையூட்டு பெற்று அவர்களுக்கு வந்து வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்தாங்கன்ற அந்த வழக்கு இருக்கு இப்போ இந்த வழக்கானது அமலாக்கத்துறை விசாரிக்கின்றோம் இப்போ இதில் வந்து ஒருவேளை பயில் கிடைக்குது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதே மாதிரி இவர் வந்து வேற ஒருத்தர்கிட்ட வாங்கியிருந்தாரு அதில் வாங்கினதுல தான் இவர் இந்த சொத்து வாங்கினாருன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கேஸை போட்டு கூட எடுத்துகிட்டு வரணும் அதை தான் அவங்க அந்த பெடிக்கேட்மெண்ட் இருந்தால் நீங்கள் இப்போவே அதை பற்றி பேசுங்க இப்போவே சொல்லுங்கன்னு கோர்ட்டு கேட்குது ஆனால் அமலாக்கத்துறை அங்கே இதை பற்றி சொல்லிவிட்டு மௌனம் காக்குது என்னன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காவல்துறை எப்படி சி வி வந்து ரெண்டு வாட்டி பண்ணாங்க அதேமாதிரி அமலாக்கத்துறை என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தர் ஒரு கேஸில் சிக்கினார்னா அவர் மேலே வேறு என்னென்ன பொய் கேஸ் போட முடியும் புட்டப் கேஸ் போட முடியுமோ அந்த வேலையை செய்கிறாங்க அதை செஞ்சுட்டு இப்போ நீங்கள் குண்டாசோ ஏதோ ஒன்று போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூன்று மாதத்துக்கு பெயில் கீழே எதுவும் கொடுக்க மாட்டேன் கீழமை நீதிமன்றம் கொடுக்காது அவங்க அப்போ என்ன பண்ணோம் ஹைகோர்ட்டுக்கு பண்ணணும் ஹைகோர்ட்டு போனால் என்ன பண்ணுவாங்க நீங்கள் போய் செஷன்ஸில் பாருங்க கீழே பாருங்க கீழமை நீதிமன்றம் போனவங்க திருப்பி கீழமை நீதிமன்றம் வந்தவங்க திருப்பி இங்கேயே வந்துட்டீங்களா அப்படின்னு அப்புறம் கோர்ட் கிடைக்காது அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போவோம் சுப்ரீம் கோர்ட்டை போனால் பெயில் போனவங்க என்ன பண்ணுவாங்க நீங்கள் போய் செஷன்ஸ் கோர்ட்டை பாருங்க இல்லை செஷன்ஸ் கோர்ட்டில் ரெண்டு வாட்டி போயிட்டாங்க இருபது இருபது வாட்டி கேட்டாச்சு கொடுக்கல சரி ஹைகோர்ட் போங்க ஹைகோர்ட் மூணு வாட்டி போயாச்சு கொடுக்கல சரி அப்புறம் பார்க்கலாம் இதுலேயே ஒரு வருஷம் ஒன்று வருஷம் போகணும் அப்போ இந்த வேலையை வேண்டுமென்றே இவர்கள் செய்கிறார்கள் ஒரு சில நீதியரசர்கள் இது வந்து தப்பு அதாவது தப்பு பண்ணியிருந்தால் இதோ குற்றப்பத்திரிகை இதோ ஆதாரங்கள் இதோ திருடப்பட்ட பணம் இதோ வாங்கப்பட்ட சொத்து இதோ அந்த குற்றவாளி கைது செய்து நாங்கள் விசாரணையில் இதெல்லாம் தெரிய வந்தது நீங்கள் தீர்ப்பு கொடுங்க அப்படின்னா அது நியாயம் அது தர்மம் அதை செய்கிறதே கிடையாது கடைசி நாள் கடைசி நிமிடம் வரணும் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே அரசியல் பண்ணிக்கிட்டு காலதாமதம் பண்ணிக்கிட்டு அரசியல் பண்ணுறது கடைசியாக இப்போது ஒரு வாதத்துக்கு சொல்கிறேன் செந்தில் பாலாஜி பாரத் மாதா கி ஜெய் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அவர் நிம்மதியாக தூங்கலாம் இந்த டாக்டருக்கு போய் சர்ஜரி பார்க்கறது ஹார்ட்டில் ஓட்ட அப்பு டப்பு நடிச்சுக்குதா இல்லை ஸ்டென்ட் வைக்கிறதா இதெல்லாம் இல்லாமல் நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா பண்ணும் அப்படிதான் நிறைய பேர் வெளியில் சுற்றிட்டு இருக்கிறாங்க இதுதான் இப்போ இந்த நீதி விசாரணை கோர்ட்டு சொல்றது ஜட்ஜையா சொல்கிறதுலாம் அப்புறம் முதல்ல மோடி அவர்கள் அவரோட அந்த ஏஜென்சிஸ் என்ன நினைக்கிதோ அதான் நடக்கும் ஏன் இதை சொல்கிறேன்னா ஏதோ புத்தம் பொதுவாக இங்கே பேசினேன் நம்ம ஐயாயிரம் வழக்குகள் மேலே பதியப்பட்டு அமலாக்கத்துறையால் ஐம்பது வழக்குகளை கூட தீர்ப்பு வாங்கி தர முடியும் நாற்பது விழுக்காடோ நாற்பது சில்லறை அது வந்து ஒரு சதவீதம் கிடையாது பாயிண்ட் எயிட் பாயிண்ட் எய்டு இந்த பாயிண்ட் எய்டு சதவீத கேஸை ப்ரூவ் பண்ணுறதுக்கு பெரிய டிபார்ட்மெண்ட்டே கொண்ட வச்ச லைட்டு வானவளாவிய அதிகாரம் யாரை வேணால் கைது செய்யலாம் எப்போ வேணால் தூக்கி வைக்கலாம் பெயில் கொடுக்க முடியாது உச்ச நீதிமன்றம் வரலாம் போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்போது இதெல்லாமே வந்து ஒரு ஒரு சூட்சமமாக நான் பார்க்குறேன் இது வந்து நீதித்துறையில் வந்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு சில ஒரு சங்கடமான தருணங்கள் தான் இதை வந்து கருப்பு சட்டம் என்று சட்டப்படித்த வல்லுநர்கள் வந்து இது சொல்கிறாங்க ட்ரகோனியன் ஆக்ட்டுன்றது தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்ட் ஆக்டு பிஎம்எல் ஆக்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் சொல்கிறாங்க தன்னைக்கும் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடிக்கு கொண்டு வந்த சட்டத்திட்டத்தினால் மணிபில் ரூட்டில் போயிருக்கு மெஜாரிட்டி இல்லாமல் அப்படிங்கிறதும் கூட இப்போ உச்சநீதிமன்றத்தில் வாதப்பிரதிவாதம் போயிட்டுருக்கு இன்னொரு பக்கம் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இரண்டு திமுக அமைச்சர்களுக்கு எதிரான சொத்துக்குவிப்பு வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு மறு விசாரணை கொடுத்துருக்கிறார் இப்போ அந்த வழக்கு இன்றைய டேட்டில் அலைவாச்சு அப்படின்னா இதுக்குள்ளே ப்ரெடிக்கேட் அஃபன்ஸ்னு இடி வருவதற்கான ஸ்பேஸ் இருக்கா பாஜக அதை யூஸ் பண்ணிக்குமா நூறு பர்சன்ட் இடி வருதுக்கு வாய்ப்பு இருக்குது ஈடிக்கு தேவையெல்லாம் ஒரே ஒரு எஃப்ஐஆர் ஒரே ஒரு எஃப்ஐஆர் எப்படி வந்து உங்களுக்கு ஒரு எலி பொரியில் வந்து நீங்கள் தேங்காய் பத்தையோ இல்லை வந்து வந்து ஒரு ஒரு கருவாடு துண்டையோ வைத்தீங்கன்னா எலி வருமோ அந்த மாதிரி அவங்களுக்கு தேவை வந்து ஒரு தேங்காய் பத்தையும் ஒரு ஒரு கருவாடு துண்டும் இருந்தால் எலியை போன்று அமலாக்கத்துறை உடனே வந்துவிடும் ஆனால் இந்த அமலாக்கத்துறை வரும் விசாரணை பண்ணும் கைது செய்யும் செயலில் போடும் ஆனால் தீர்ப்பு ஒன்று வாங்கி தராது அப்போ அதனுடைய நோக்கம் என்னென்னா தங்களுடைய அரசியல் தலைமைகளுக்கு விசுவாசமாக தான் இவரோட வேலையாக இருக்கிறது அதனால வந்து அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இப்போது நீதியரசர் வந்து ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து திருப்பி மறுபடியும் கீழமை நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு அது வந்து மறு மறு விசாரணை பண்ணணுமா அது என்ன இதுன்றது அது வழக்காடு மன்றம் பார்த்துக்கும் இது மாதிரி கேஸுகளை வந்து எடுத்து விசாரணை பண்ணுறதுன்றது ஒன்றும் தப்பு கிடையாது இப்போ ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இந்த கேஸை சுயமூட்டாக எடுத்தது வந்து சட்டத்தில் அதற்கு இடம் இருக்குன்னா இடம் இருக்குது அதை செய்யலாம் செயல் இருக்குது உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குமே ஆனால் அதை நான் அந்த குற்றத்தை செய்யலைன்ற அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல நீங்களும் இருக்கீங்க நீங்கள் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல அரசாங்கத்து அதாவது இந்த துறை அதிகாரிகளும் இருக்கிறாங்க அதனால் இது வந்து ஒரு சந்தேகம் வருது ஏன்னா உயரிய பதவிகள் இருக்கிறீங்க இப்போ சந்தேகம் வரும்போது நீதித்துறைக்கு அந்த சந்தேகம் வந்திருக்கு விசாரிக்கிறாங்க அவர் வந்து தீர்ப்பு கொடுக்கலையா இப்போ பொன்முடி ஐயா வழக்கில் வந்து தீர்ப்பு வந்தது ஆனால் இதில் வந்து தீர்ப்பு வராமல் நீங்கள் கீழமை நீதிமன்றமாக விசாரிச்சுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்காரு அதனால் மேபி ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவசர அவசரமாக விசாரித்து அதை முடிக்காமல் அந்த மாதிரி சில பண்ணது பட் நாளை வந்த பிரச்சனைகளா இல்லை உண்மையிலே அவர்கள் நிரபராதிகள் தானே அப்படின்றது காலந்தான் பதில் சொல்லும் அதனால் அது ஆனால் நீங்கள் கேட்ட அந்த கேள்வி அமலாக்கத்துறை இது மாதிரி விஷயங்கள் வந்ததுன்னா அவர்களுக்கு இது வந்து வெள்ளம் இது வந்து லட்டு மாதிரி எடுத்து அவங்க திருப்பி மறுபடியும் அவங்க உள்ளே கூடுறதுக்கு வேலை பண்ணுவோம் அதிமுக ஆட்சி போன பிறகும் கூட பாஜக கூட்டணியில் இருந்த வரைக்கும் எம் ஆர் விஜயபாஸ்கர் ரமணா போன்றவர்களுக்கான அந்த சாங்ஷனை கவர்னர் கொடுக்காமல் இருந்தார் அதற்கு பிறகு இப்போ போன நவம்பர் போல் அவர் கூட்டணி முறிந்த பிறகு கொடுத்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது ஆனால் அதற்கு பிறகு அதிமுக அமைச்சர்கள் மீதும் டிவிஎஸ்சியினுடைய குற்றப்பத்திரிகைகள் இருக்கிறது பட் இதுக்குள்ளே இடி வரலைன்னா இன்னமும் ஒரு ஹோல்டு ஏடிஎம்கே மேலே பின்னாடி எடுத்துக்கலான்னு பிஜேபி ஒரு கேல்குலேஷனோட இருக்கா அது வந்து இரண்டாவது பதில் கோல்டு வேணும் பிஜேபி நாளைக்கு கூட்டணி வேணும் அப்படின்னா அண்ணாதிமுகவை சேர்த்துக்கலாம் நம்ம தேவைப்பட்டு அவர்கள் மீது வழக்கு அவர்கள் மீது அரசியல் அழுத்தம் விசாரணை வலையும் இல்லை கைதே பண்ணி அமலாக்கத்துறை மூலம் வச்சுட்டு அப்புறம் நாளைக்கு வந்து அதான் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்புறம் நான் கூட்டணியும் கிடையாது வெங்காயமும் கிடையாது போங்க அப்படின்னு கூட அண்ணா திமுக சொல்லலாம் இது ரெண்டாவது முதல் பிரச்சனை என்னென்னா அமலாக்கத்துறை எங்கே முதல்ல வருது அப்படின்னா பாரத பிரதமர் மோடி அவர்களை யாரெல்லாம் அதிகமாக விமர்சனம் பண்ணுறாங்களோ அவரை எதிர்த்து யாரெல்லாம் தீர்க்கமாக அரசியல் பண்ணுறாங்களோ அவர்கள் மீது தான் பாயுது இல்லை மோடிஜி அவர்களோட ஆதரவாளர்கள் இருக்கும் உதாரணத்துக்கு அண்ணாமலை செந்தில் மாட்டப்பட்டார் இல்லை செந்தில் எல் அதாவதுங்க மண்ணு திருடினாங்க சேது சமுத்திர திட்டத்தில் அன்னைக்கு ப்ராஜெக்ட் போட்டாங்க டூ ஜி பிரச்சனைகள் பார்த்தாங்க அதுக்கப்புறமா வந்து அதிமுக காலத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வந்தது குத்கா வழக்குகள் வந்தது அதுக்கப்புறமா வந்து பாலம் கட்டினதில் இது வீடு பில்டிங் கட்டினதில் ஸ்லம் கிளரன்ஸ் போர்டு மாதிரி கட்டினதில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸோட இலக்கையில் இருக்கிறல போயிட்டு அந்த சவுத்தை இப்படி வச்சு அமுக்குனா அப்படியே சாம்பார் மாதிரி அப்படியே கொட்டுது அந்த உங்களுக்கு எப்படி சொல்கிறது களிமண்ணை பிசிஞ்சு விட்டால் எப்படி கொட்டோம் பவுட்ரு மாதிரி பவுட்ரு மாதிரி கொட்டுது இதை வைத்து படமே எடுத்தாங்க அவ்வளவு அவலமான ஒரு கட்டடம் இங்கே கண்ணெதிரில் இருக்குது சென்னையில் இன்னி வரையிலும் அந்த அது மேலே மத்திய அரசும் விசாரிக்கலை மாநில அரசும் நடவடிக்கை எடுக்கலை ஆனால் அதே நிறுவனம் வந்து அடுத்த வேலைகள்லாம் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்போ என்ன நடக்குன்னா பூரா கண்கட்டி ஏமாற்று வேலை அப்போது இந்த அமலாக்கத்துறைக்கு இதெல்லாம் தெரியும் ஆனால் அமலாக்கத்துறை எங்கே நடவடிக்கை எடுக்கும் இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை விஜிலன்ஸோ இல்லை வந்து உங்களுக்கு சிபிஐ எங்கே நடவடிக்கை எடுக்குன்னா தங்களோட பொலிட்டிக்கல் பாஸ் யார் ஐயா மோடிஜி ஐயா அமித்ஷாஜி அவர்களை யாருன்னா வந்து கேள்வி கேட்குறாங்க ஒன்றும் இல்லை நீங்கள் கேட்டீங்கல்ல இந்த அதிமுக அமைச்சர்கள் மீதெல்லாம் விசாரணை வரலையே கொள்ள நாளைக்கு ஒருவேளை திடீர்னு தூக்க கலக்கத்தில் காலையில் எழுந்து யாரோ ஒரு முன்னாள் அண்ணாதிமுக அமைச்சர் செவி சேர்மேன் மீது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது அம்மையார் வந்து ஏதோ காரணத்துக்காக அதானிக்கு ஏதோ பண்ணியிருக்கிறாங்க இதை வந்து மோடி வந்து இதை ம ஏற்க மறுக்கிறாரு இதில் நீதி விசாரணை வேணும் மோடி அவர்கள் வந்து மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் ஒரு காட்டமாக பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வரலையா வரலையான்னு கேட்டிங்கள்ல அந்த அமலாக்கத்துறை வந்துடும் உடனே வரும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வரலாம் இல்லை நாற்பத்தெட்டு நாள் கழித்து வரலாம் ஆனால் வந்துடும் வராத அமலாக்கத்துறை வந்துவிடும் ஆனால் இவர்கள் அதை காரணத்தினால்தான் இன்றைக்கி டீ பார்ட்டிக்கு போகிறாங்க போஸ்டன் டீ பார்ட்டி நம்ம படிச்சிருப்போம் அது வந்து போராட்டத்தினுடைய உச்சம் இது வந்து நட்பை புது உண்டான ஒரு டீ பார்ட்டி இன்னைக்கு நடக்க போகுது அதுல போயிட்டு அதாவது ஆடு உறவு பகை திராவிடத்தை இது அவங்க பேசுவாங்க திராவிட தலைவர்களை வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவாங்க அம்மையார் ஜெயலலிதா ஊழல்வாதின்னுவாங்க அறிஞர் அண்ணாவை கொச்சையாக பேசுவாங்க இருமொழி கொள்கையினால் நாடு பிரிவினவாதம் தமிழகத்தை வந்து இந்த திராவிட கட்சிகள் செதறிச்சு இவங்கள வந்து சீர்கெட்டாக்கிட்டாங்க ஊழல் கட்சிகள் ஊழல் திராவிடனாலுமே ஊழல் ஊழல் கட்சிகளை ஒழிப்புன்னு சொல்லுவாங்க அவங்க டீக்கு கொடுப்பாங்க நீங்களும் போய் டீ குடிச்சிட்டோம் அதை பண்ணுவாங்க கேட்டால் இது வந்து ஒரு நட்பு ரீதியான அரசியல் அப்படின்னு நம்ம இப்போ கடந்த காலத்தில் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு எதிராக பல முறை கவர்னருக்கு போய் சந்திச்சு புகார் மனுக்கள் எல்லாம் கொடுத்தாங்க அந்த மாதிரியான ஒரு பாலிடிக்ஸை கூட எதிர்கட்சி அதிமுக இப்போ பண்ணாமல் இருக்குங்கிறது தான் திமுகவுக்கு ஒரு பெரிய கொஷனை கொடுத்துருச்சோ அதாவதுங்க அண்ணா திமுக வந்து ஒரு எதிர்கட்சியாக லட்சணமாக அரசியல் செய்கிறது என்றால் இல்லை என்பது என்னோட தனிப்பட்ட கருத்து ஏன் அப்படின்னா ஒரு எதிர்கட்சியோட தலையாய கடமை என்னவாக இருக்கணும்னா ஆளுகின்ற அரசு அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் கேள்வி கேட்கணும் சரி கேள்வி கேட்குறோம் அறிக்கையை விட்றோம் அதோடு முடிஞ்சு போச்சுன்னா அப்படி கிடையாது மக்கள்கிட்ட ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தணும் மக்கள்கிட்ட ஒரு போராட்ட குணத்தை வந்து உருவாக்கணும் என்ன போராட்ட குணம் போராட்ட குணம்னா அது வந்து ஒரு ஒரு தவறான பார்வையாக இருக்கேன் போராட்ட குணன்றது ஒன்று இருந்ததுனால தான் பாலகங்காதர் திலக்காகட்டும் ஐயா வந்து காந்தி அவர்களாகட்டும் இல்லை நேரு அவர்களாகட்டும் சுதந்திரமே நம்ம வாங்க முடிஞ்சது ஏதோ ஆண்டுன்னு போட்டோம்ப்பா யார் இருந்தால் என்ன ராம இருந்தா ராவண இருந்தானா நமக்கு என்னப்பா அவங்க கேட்குற வரியை கொடுத்துட்டு அடிமையாக இருப்போம்னா வெள்ளக்காரங்களாக இருந்திருக்கலாம் சுதந்திரன்ற வார்த்தைக்கு ஜனநாயகன்ற வார்த்தைக்கும் தேர்தல்ன்ற வார்த்தைக்கு அர்த்தமே வேணாம் அப்படியே இருந்திருக்கலாம் மேபி வெள்ளக்காரங்களே ஆண்டு தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருப்போமா என்னமோ ஆனால் அப்போ அதுக்கெல்லாம் மாறுபட்டு இன்னைக்கு இருக்கு சூழல் அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம எதிர்கட்சினா திமுகவை ஒன்று நம்ம கேள்வி கேட்டால் போதும் ஸ்டாலின் அவர்களையும் அவர்கள் குடும்ப அரசியலையோ நம்ம விமர்சனம் பண்ணிவிட்டால் போதும் மத்திய அரசை பற்றி நம்ம பேசினோன்னா நமக்கு அந்த அழுத்தம் தான் நம்மளால் தாங்கிக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால் அவர்கள் எதுவும் பேசுறது கிடையாது ஐயா எடப்பாடி பழனிசாமி கடைசியாக மோடி அவர்களை விமர்சனம் பண்ணி அதெல்லாம் பார்த்தீங்களா பட்ஜெட் அறிக்கை விட்டார் இது வந்து ஒரு ஒரு பட்ஜெட்டே கிடையாது தமிழகத்தை வஞ்சித்து உள்ளது அப்படின்னு சொல்லுவேன் நான் என்ன கேட்குறேன்னா இன்றைக்கி தொண்டர்களே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிற கட்சியில் தேசிய கட்சியில் காங்கிரஸ் கட்சியும் ஒன்று தமிழகத்தில் அந்த கட்சியே போராட்டம் பண்ணும்போது பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அறுபது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மேலே இருக்கிற ஒரு கட்சி போராட்டம் பண்ணது என்னங்கன்னா யாருன்னா தெரிஞ்சுதான் அதுவும் எப்போ பண்ணுறாங்க பட்ஜெட்டு பற்றி பண்ணும்போது அன்றைக்கி கரண்ட்டு பில்லு பற்றி பண்ணுறாங்க போராட்டம் அப்போது இவங்க வந்து மக்கள் பிரச்சனையை பேசுகிறது கிடையாது தீர்க்கமாக மத்திய அரசை எதிர்க்கிறது கிடையாது திமுக அரசின் மீது விமர்சனங்கள் கொள் அப்படின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா எதனா ஒரு வழக்கு ஒரு கான்ட்ராக்டர் வந்து இந்த வேலையில் இவ்வளோ சம்பாரிச்சிட்டாரு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு திமுக வந்து எப்பயுமே அதிமுக மீது வழக்கு போடும் ஏன் அதிமுக வழக்கறிஞர்கள் திமுக அமைச்சர்கள் மீது எதுவும் வழக்கு போட மாட்டீங்கன்னு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அந்த காலகட்டத்துக்காக போட்டாங்க நீங்க ஏன் போட மாட்டேன்றீங்க ஏன்னா அதே கான்ட்ராக்டர் தான் இப்பவும் கான்ட்ராக்டர் அன்றைக்கி அந்த கான்ட்ராக்டர் உங்களுக்கு விசுவாசமாக இருந்தாங்க நீங்கள் அவங்களுக்கு விசுவாசமாக இருந்தீங்க அந்த நட்பு இனிவரெலாம் தொடருது இதற்கு வந்து நீங்கள் கொள்கை ரீதியாக எங்களுக்கு விளக்கம் கொடுப்பீங்க நாங்கள் அந்த கொள்கையை எப்பயுமே ஏற்றுக்கணும் இதுதான் எங்கள் பிரச்சனை ஏன் வந்து அதிமுக வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியாக மாறலை ஏன் அதனுடைய வாக்கு சதவீதம் இருபது சதவீதம் குறைஞ்சிருக்கும் இதெல்லாம் தான் காரணம் மக்களோட பிரச்சனையை நீங்கள் பேச பேச என்ன ஆகும்னா ஏங்க அதாவதுங்க பிஜேபி எதிர்ப்பு அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் திமுக கிடச்சிது திமுக மிகப்பெரிய சாதனை பண்ணிவிட்டது திமுக வந்து மக்களோட பிரச்சனைகள்லாம் பூர்த்தி செய்து விட்டது அதனால் எல்லா சீட்டுக்கும் அவங்களுக்கு ஜெயிச்சாங்க அப்படின்ற அந்த வாதத்துக்குள்ளே நான் போகல நான் பார்க்குற பார்வை என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலும் பிஜேபிக்கு ஓட்டு இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ஓட்டு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் ஓட்டு போடலை மக்கள் போடலை மக்கள் செஞ்சதை நான் இங்கே சொல்லி காட்டுறேன் கோடிட்டு காட்டுறேன் அப்போ ஓட்டு போடாத மக்கள் இனிமேல்ட்டு ஓட்டு போடுவாங்கன்னு பாஜக நம்புது அதிமுக என்ன நினைக்குதுன்னா மதியில் இருக்காங்க நமக்கு எதுக்கு மேலெடுத்து சமாச்சாரம் செந்தில் பாலாஜி கதையை பார்க்குறோம் நம்மளுக்கும் யாருந்தாலும் அந்த மாதிரி நிலமை வந்துச்சுன்னா சங்கடமாக போய்ட்டுல மௌனமாக இருந்துக்கிட்டு பாஜக எதிர்ப்பு நாங்களும் எதிர்க்கிறோம் நாங்களும் வந்து வாதம் பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டுருக்குறாங்க அது அது வந்து ஒரு ஒரு நிலையான எதிர்கட்சியினுடைய தரம் அல்ல பார்ப்போம் சார் ஏன்னா அவங்க பார்லிமெண்ட்டில் கூட ஒரே வாய்ஸில் பேசலை ராஜ்யசபாவில்தான் ப்ர பிரசினடிவ் இருக்குது தம்பிதுரையினுடைய வாய்ஸ் ஒன்றா இருக்குது சி வி சண்முதி வாய்ஸ் ஒரே பட்ஜெட்டின் மீது வெவ்வேறு நிலைப்பாடு சி வி சண்முகம் வந்துங்க அம்மையார் ஜெயலலிதாவோட ஒரு விசுவாசின்றதை தாண்டி அமுகவோட ஒரு உண்மையான ஒரு வித்து சி வி சண்முகம் வந்து நாளைக்கு வந்து போயிட்டு திமுகவில் சேர்றாரு அப்படின்னா அந்த செய்தியை வந்து ஒன்றுக்கு மூணு முறை நம்ம வந்து விசாரணை பண்ணணும் நான் போகவே மாட்டாருன்னு நான் கேரண்டி கொடுக்கல ஆனால் அப்படி ஒரு செய்தி வறுமையானால் அதை வந்து ஒன்றுக்கு மூன்று முறை நான் வந்து திருப்பி திருப்பி செக் பண்ணுவேன் ஏன்னா அவருடைய நிலைப்பாடு அப்படி அவரை வந்து நம்ம வந்து மற்ற அதிமுக தலைவர்களோட அந்த கருத்துக்களோட ஒப்பிட்டு பண்ண முடியாது சி வி சண்முகம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் எதிர்ப்புன்றதை அடிக்கடி எடப்பாடி பழனிசாமியை விட அதிகமாக பேசுகிறது ஐயா சி வி சண்முகம் அவர் வந்து மனசில் ஒன்று வச்சு பேசுகிற ஆளும் தன்மை கிடையாது என்ன தோணுதோ தொண்டர்களோட மனம் எண்ணோட்டம் வேணுமோ அதை வந்து காலையிலையும் ஒரு மாதிரி மதியத்தில் ஒரு மாதிரி ஈவினிங் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக தரக்கூடியவர் அதனால் அவருடைய கருத்து என்பது எப்பவுமே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும் அதில் உண்மை தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பார்ப்போம் சார் ஒரு விரிவான உரையாடல் சமகால அரசியல் சூழல் குறித்து உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி நன்றி